1990-95 கால பகுதியில இலங்கையின் ஈழத்திலிருந்து ஒரு பெண் கடல் மார்க்கமா இந்தியாவின் தமிழ்நாட்டை தஞ்சமடைகிறாங்க. இவங்க கடல் மார்க்கமா இந்தியாவின் தமிழ்நாட்டை தஞ்சமடைகிறதுக்கான காரணம் இலங்கையில போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல அகதியா வாழ்ந்துட்டு வர சமயத்துல கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையனோட இந்த பெண்ணுக்கு காதல் வருது. கொஞ்ச நாள்ல அந்த காதல் கல்யாணமா மாறுது. அதுக்கு பிறகு அந்த பையனுடைய சொந்த ஊரான கேரளா மாநிலத்துல இருக்கிற திருசூர் அப்படின்ற இடத்துக்கு இடம் மாறுறாங்க. அந்த திருசூர் அப்படின்ற இடத்துல இவங்க அவங்களுக்கு சொந்தம் இல்லாத ஒரு இடத்துல ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல குடிசை மாதிரி ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ 1995ல இவங்களுக்கு இரண்டாவது குழந்தையா ஒரு பையன் பிறக்கிறான். அவன்தான் இப்ப கேரளா மாநிலமே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிற அல்லது உலகெங்கும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற கிரண்தாஸ் முரளி அப்படின்ற வேடன். எஸ், நம்ம இந்த வீடியோல கேரளா மக்கள மனசுல இடம் பிடிச்சிருக்கக்கூடிய அல்லது உலகெங்கும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களின் மனசுல ஒரு நல்ல ஒரு இடம் பிடிச்சிருக்கக்கூடிய இந்த பாடகர் வேடனை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வேடனை ஈழத்தமிழர்கள் அதிகமா விரும்புறதுக்கான காரணம் என்ன, இந்த வேடனுடைய பாடல்களை அதிகமா ரசிக்கிறதுக்கான காரணம் என்ன, கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த வேடனை அதிகம் தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. இந்த வேடன் அப்படின்ற ஒரு பையன் 1995ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருசூர் அப்படின்ற இடத்துல ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல ஒரு குடிசை வீட்டுல வந்து பிறக்கிறாரு. இவர் வளர்ந்து வர அந்த சமயங்கள்ல வந்து இவர் உருவம் வந்து கருப்பு அப்படின்றதால எல்லா இடமும் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து ஒதுக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஃபெமிலியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபெமிலியில் தான் அவர் வளர்றாரு. நான் வந்து இந்த வீடியோவை ஒழுங்கா கொண்டு போறேன்னா இல்ல சரியா முறையா கொண்டு போறேன்றது முக்கியம் இல்லை. இவர் எல்லா விஷயங்களையும் வந்து இந்த வீடியோல சொல்ற முழுசா பாருங்க. ஓடுறா போகுதா ஓடுற இல்லாம போகுதா அப்படின்றத கவனிக்காதீங்க. அதாவது இவர் கவிதைகள் எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாமே வந்து எங்க அநீதி நடக்குதோ அதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இவருடைய பாடல்கள் கவிதைகள் எல்லாமே வந்து அமையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா இலங்கையில நடந்த போர் வந்து நமக்கு தெரியும். அந்த போருக்கு எதிராக வந்து பாடல் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய அம்மா ஒரு ஈழ தமிழச்சி அப்படின்ற தெரியும். அதாவது யஃப்னாவுல பிறந்து அதுக்கு பிறகுதான் போர் நடந்துட்டு இருக்கிறதுனால அங்க போனவங்க தான் அவங்களுடைய அம்மா. அதுக்கு பிறகுதான் அங்க கேரளாவில் இருக்கக்கூடிய ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அதுக்கு பிறகுதான் இவர் வந்து பிறக்கிறாரு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குடிசை வீடு மாதிரி ஒண்ணுலதான் இவர் பிறக்கிறார். இவர் சின்ன வயசுல இருந்தே பக்கத்துல இருக்கிற ஆறுகள்ல வந்து மீன் பிடிக்க போறது, அப்படி வேட்டையாடுறது அப்படி என்ற மாதிரி அந்த செயற்பாடுகள் வந்து ஈடுபட்டதால எல்லாருமே இவரை வந்து பேர்டன் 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 அப்படின்னு வந்து சொல்ல தொடங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த பேர்டன் என்ற சொல்ல கேட்டு இவருக்கு வந்து ஒரு சலிப்பு தன்மை ஏற்படுற மாதிரி வந்து போனது அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்கூல்ல வந்து படிக்கிற சமயத்துல இவர் நிறம் வந்து கருப்பு கருப்பு அப்படின்றதுனாலேயே ஸ்கூல்ல வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறாரு. அதுக்கு பிறகு சமூகத்திலையும் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த இதெல்லாம் பாக்குறப்ப வந்து இவருக்குள்ள வந்து ஒரு எண்ணம் தோன்றிருக்கு அப்படின்னு சொன்னா, இதுக்கெல்லாம் நம்ம ஒரு இதெல்லாம் வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்றதுக்காக எழுத தொடங்குறாரு. அதுக்கு முதல் ஸ்கூல் படிச்சு கொண்டு இருக்கும் போதே வந்து ஸ்கூலை வந்து பாதியில நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு கூலி தொழிலுக்காக, பொருளாதாரம் சிக்கல் காரணமாக, குடும்பத்தினுடைய வறுமை காரணமாக வந்து கூலி தொழில் வந்து போயிருக்கிறாரு. அதுக்கு பிறகு 2020 காலகட்டங்கள்ல பாடல் வந்து எழுதியிருக்கிறாரு. ஒரு இசை நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அந்த இடங்கள்ல போய் வாய்ப்பு கேட்கிறது. சில இசை நிகழ்ச்சிகள்ல வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அங்க வந்து பாடல்களை பாடி அதுக்கு பிறகு ஒரு சிலர் மூலமா வாய்ப்புகள் வந்து கிடைச்சி 2020ல வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற ஒரு பாடலை வந்து வெளியிடுறாரு. அந்த பாட்டு வந்து மக்கள் மத்தியில பரவலா வந்து பேசப்படக்கூடிய ஒரு பாட்டா மாறுது. அதுக்கு பிறகு மஞ்சுமல் பாய்ஸ், இப்ப கடைசியா போன வருஷம் வந்து வெளியிடப்பட்ட அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல இருந்து ஒரு பாடல் மிக பிரபல்யமா போயிருந்துச்சு. அந்த பாடலையும் இவர் பாடியிருந்தாரு. அதே போல நிறைய நிறைய பாடல்களை வந்து வெளியிட்டிருந்தார். எல்லா பாடல்களுமே வந்து ஒரு அநீதியை தட்டி கேட்கிற மாதிரி தான் இந்த பாடல்கள் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமூகத்துல வந்து சமூக பாகுபாடு இருக்கக்கூடாது, இன பாகுபாடு இருக்கக்கூடாது, ஜாதி பாகுபாடு இருக்கக்கூடாது, நிறங்களை குறிப்பிட்டு வந்து பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படி என்று இவர் சின்ன வயசுல இருந்து இவர் அனுபவிச்ச விடயங்களை வந்து மாற்றணும் சமூகத்தில் அப்படின்றதுக்காண்டி அதை எதிர்த்து வந்து கவிதைகள் வந்து கவிதைகளை பாட்டுகளா மாத்துறது. இந்த பாடல்கள் எல்லாமே வந்து சமூகத்துல இளைஞர்கள் மத்தியில மாற்றத்தை வந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இளைஞர்கள் வந்து இந்த வேடனை வந்து வேடன் வேடன் அப்படின்னு சொல்லி கொண்டாடுற அளவுக்கு இந்த இவருடைய பாடல்கள் பட்டி தொட்டி எல்லா இடமுமே வந்து சென்றடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இவர் வந்து அவங்களோட அம்மா பத்தி ஒரு கவிதை வந்து எழுதியிருப்பாரு. எப்படி அப்படின்னு சொன்னா, கொங்கிரீட் வனத்தின் ஓரத்திலே நவீன அடிமைகள் வாழும் நரகம் போல் ஒரு இடத்திலே என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை யஃப்னாவில் இருந்து யாரோ துரத்தி. இவங்களோட அம்மா யஃப்னாவில இருந்துதான் அதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு போய் அதுக்கு பிறகு கேரளாவுல போனாங்க. அதை மையமா வச்சுதான் இந்த கவிதை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொங்கிரீட் வனத்தின் ஓரத்திலே நவீன அடிமைகள் வாழும் நரகம் போல் ஒரு இடத்திலே என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை ஜாஃப்னாவில் இருந்து யாரோ துரத்தி, அவளின் உதிரத்தில் உருவம் கொண்டது பருத்தி அல்லலோ எரிக்கும் தீ போல் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி ஒரு உத்வேகத்தை, ஒரு கூஸ்வம்சம் வந்து தரக்கூடிய மாதிரி பாடல்களை வந்து வெளியிடுறதன் மூலமா இளைஞர்கள் மட்டும் இல்லாம முதியவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லோரிடத்திலையும் வந்து வேடன் வந்து சென்றடைகிறதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். சேகுவேராவினுடைய ஒரு அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அநீதிக்கு எதிராக நீ குரல் கொடுக்கிறாயோ நீயும் என் நண்பன் அப்படின்னு சொல்லி சேகுவேராவினுடைய ஒரு பிரபல்யமான தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி தான் இதுவும். சேகுவேராவினுடைய இன்னொரு தத்துவம் இருக்கு அப்படின்னு சொன்னா, நாடுகள், எல்லைகள், இனங்களை கடந்து உலக மனிதனாக வாழ வேண்டும் அப்படின்றது சேகுவேராவினுடைய ஒரு கோட்பாடாக இருக்குது. அதே போலதான் இந்த வேடனும் வந்து தந்த நாட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல எங்கெல்லாம் அநீதி நடந்துட்டு இருக்கோ அதுக்கு எதிராகவும் வந்து பாடல்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பலஸ்தீனத்துக்கு வந்து குரல் கொடுக்கிற மாதிரி பாடல்கள் எழுதுறது, ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுக்கிற மாதிரி பாடல்கள் எடுக்கிறது. ஈழத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்றது தெரியும், அதுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கிறது. காரணம், உங்களுடைய அம்மா ஒரு ஈழத்தமிழச்சி அப்படின்றது உங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். சின்ன வயசுல இருந்தே அவங்களோட அம்மா எங்க இருந்து வந்தோம், நமக்கு என்ன நடந்தது, இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஈழத்துல அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்லி வளர்த்திருக்கிறாங்க அப்படின்ற இந்த பாடல்கள் மூலமா நமக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச காலமா வந்து இவருடைய பாடல்களை கேட்கும்போது எனக்கே வந்து இவரை வந்து பிடிச்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவருடைய வரிகள் அந்த அளவுக்கு அருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவர் வந்து இப்ப உலகத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டும் இல்லாம எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்சிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லலாம். கேரளா அப்படின்றது வந்து இந்தியாவிலே படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாநிலத்துல சிந்திக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் மாத்திரமே வந்து இருக்கிறாங்க அப்படி என்று சொல்லலாம். அந்த வரிசையில வேடன் அப்படின்றவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு சிந்தனையாளர் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. முதல் சொன்ன கவிதையை இன்னொரு தடவை சொல்றேன் கேளுங்க. கொங்குரீட் வனத்தின் ஓரத்திலே, கொங்குரீட் வனத்தின் ஓரத்திலே அப்படின்னு சொல்லும் போது இவர் வாழ்ந்தது வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல திருச்சூர் அப்படின்ற இடத்துல. சரியா? ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லும் போது என்ன, கொங்குரீட்டோட சம்பந்தப்பட்ட இடங்கள் தானே. ரயில்வே ட்ரக்லையும் வந்து கொங்குரீட் சில இடங்கள்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த அப்படியான ஒரு இடத்துல கொங்குரீட் வனத்தின் ஓரத்திலே நவீன அடிமைகள் வாழும் ஒரு இடத்திலே என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவளை யாஃப்னாவில் இருந்து யாரோ துரத்தி, அவளின் உதிரத்தில் உருவம் கொண்டது பருத்தி அல்லலோ எரிக்கும் தீ போல் ஒருத்தன், விரல் பிடிச்சு நடத்தி அல்லலோ தெருவில் என்னை தனியே நிறுத்தி, தெருவில் பசியில் தெரிஞ்ச இள மனசுகள் விளை நிலங்களா மாறுமல்லோ, காலம் கடந்தும் வாழுமல்லோ, பல தலைமுறைகளின் காதில் கவிதைகளோதி விதிகளை மாத்துவோம் அப்படின்னு சொல்லி இவருடைய கவிதைகள் வந்து நிறைய கவிதைகள் வந்து பாடல்களாகவும் வந்திருக்குது, கவிதைகளாகவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கவிதையில மலையாளமாக இருந்தாலும் தமிழோடு பின்னி பிணைஞ்ச வந்து ஒன்றாதான் இருக்குது. எல்லாம் இந்த மலையாளம் அப்படின்ற மொழி வந்து தமிழ்ல இருந்து பிரிஞ்சது அப்படின்றது தெரியும். இந்த மலையாளத்துல நம்மளுக்கு விளங்கக்கூடிய வார்த்தைகளும் இருக்குது. எனக்கு விளங்கினபடி நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப கடைசியா என்ன எப்படி முடிக்கிறார் அப்படின்னு சொன்னா, இப்ப நடக்கிற அநீதிகள் எல்லாத்தையும் வந்து பல தலைமுறைக்கும் கவிதைகள் மூலமா நான் கடத்துவேன் அப்படின்ற மாதிரி இவருடைய அந்த சொற்கள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுல இருக்கும்போது அந்த அனுபவிச்ச வலிகள், பசியில வாடினது, தெருவுல தெரிஞ்சது, அவமானப்பட்டது, எல்லா விடயங்களும் சேர்ந்து தீ போன்ற ஒருத்தன் வந்து இப்ப வந்திருக்கிறான் அப்படின்ற மாதிரி இந்த கவிதை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவருடைய நெஞ்சில இவர் வந்து பாடல் ஒரு மேடை நிகழ்ச்சியில வந்து பாடல் பாடும்போது ஷர்ட் வந்து போடாம தான் நிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நிற்கும் போது அவருடைய நெஞ்சில டாட்டூ ஒன்று அடிச்சிருக்கும் அப்படின்னு சொன்னா, தமிழ்ல ஆனா அப்படின்று அடிச்சிருக்கும். ஒரு கேரளாவில் இருக்கிற ஒரு பையன் ஆனா அப்படின்றத அடிச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா பாருங்க, ஆனா அப்படின்றது அகரம். அந்த அகரத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு ஒரு நேர்காணல்ல வந்து கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஆனா அப்படின்றது தமிழ் சொல். இது வந்து 7 விஷயங்களை வந்து குறிக்குது. அம்மா, அப்பா, அன்பு, அறிவு, அழகு, அரசியல், அஞ்சாமை அப்படின்னு சொல்லி 7 விஷயங்களை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கான அர்த்தத்தை வந்து சொல்லி இருப்பாரு.
இதை பார்க்கும்போது அவங்களுடைய அம்மா எப்படி இந்த தமிழினுடைய அருமையை சொல்லி வளர்த்திருக்காங்க அப்படின்றது நமக்கு விளங்குது அப்படின்னு சொல்லலாம். கேரளா மக்கள் வந்து ஒரு தமிழனை ஒரு பாதி தமிழ் பாதி கேரளா அப்படின்னு சொல்லலாம். அம்மா தமிழ், அப்பா வந்து கேரளம் அப்படின்றதுனால. அதுக்கு பிறகு இவர் பிரபல்யமா வந்துட்டு இருக்கிற சமயத்துல வந்து கஞ்சா கேஸ்ல வந்து மாட்டப்பட்டாரு. இந்த கஞ்சா கேஸ்ல வந்து போலீஸ் கேஸ்ல வந்து மாட்டப்பட்டதுக்கான காரணம் ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவர் பிரபல்யமா வந்து போயிட்டு இருக்கிறாரு, இந்த வளர்ச்சி வந்து பிடிக்காதவங்க சில பேர் செஞ்ச சூழ்ச்சி தான் இதுக்கான காரணம் அப்படின்னு ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஈழத்தமிழர்களின் மனசுல ஒரு நீங்காத வந்து இடம் பிடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இவர் மட்டும் இல்லாம ஈழத்துல இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு வரக்கூடிய ஈழத்தமிழர்களும் இவரை வந்து கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவர் போல ஈழத்தமிழர்கள் உலகம் ஃபுல்லாவும் தங்களுடைய திறமைகளை வழிகாட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய ஜஃப்னாவில் இருக்கக்கூடிய வாய்சன் ராசையாவாக இருக்கட்டும், ரட்டி ஆதித்தன் அப்படின்னு சொல்ற ரேப்பராக இருக்கட்டும், இப்படி நிறைய நிறைய ஈழத்தமிழர்கள் வளர்ந்துட்டு வர்றது எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. அதே போல வீடியோ செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வேடனை பத்தி எல்லா தமிழர்களும் தெரிஞ்சிக்க வேண்டும். என்னன்னு சொன்னா, நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். கருப்பு, நான் கருப்பா பிறந்துட்டேன் அப்படின்றதுனால வெளியில ஒன்றும் செய்ய இயலாது, சாதிக்க இயலாது, ஒரு அவமானமா இருக்கு அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கலர்ன்றது ஒரு நிறம் அப்படின்றத இந்த வேடன் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. இவருக்கு இப்ப சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ரசிகர் பட்டாளம் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இவர் வந்து வேடன், வேடன் அப்படின்றது வந்து தெரியும், தமிழ்ல வேட்டைக்கு போறவங்களை வேடன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதுக்கு மலையாளத்துல வந்து சொல்லப்படுற சொல் என்ன அப்படின்னு சொன்னா வலிகள், வலிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து தமிழ் மலையாளம் ரெண்டையும் யோசிச்சு தான் இந்த பேரை வந்து சூட்டியிருக்கிறார் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. இவருடைய வீடியோவை பார்க்காதவங்க போய் பாருங்க, லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். எல்லா வீடியோவுமே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸை வந்து ஏற்படுத்தக்கூடிய வீடியோவா இருக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. அது மட்டும் இல்லாம இவர் பாடல்களை சின்ன சின்ன பையனிகள் சில பேர் அழகா வந்து பாடுறதை பாக்குறப்போ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவரை மாதிரியே உடை அணிஞ்சு கொண்டு கருப்பு ஷர்ட்டு கருப்பு ஜீன்ஸ் அப்படி போட்டுக்கொண்டு அவர் ஸ்டைல்லேயே வந்து பாடல்கள், அவருக்கு முன்னாடி பாடல்கள் பாடுறதை பாக்குறப்ப ஒரு சந்தோஷமான ஒரு விடயம் அப்படின்னு சொல்லலாம். இவர் படிக்கக்கூடிய அந்த ஸ்டைல்லேயே உதாரணத்துக்கு சொல்ல போனா நிறைய பாடல்களை சொல்லலாம். மஞ்சுமல் வாய்ஸ்ல வந்த பாடலாக இருக்கட்டும், வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ஸாக இருக்கட்டும், கடைசியா வந்த பாடலாக இருக்கட்டும், எல்லா பாடல்களையும் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க வேடனுடைய பாடல்களை எல்லாத்தையும் பாருங்க. பார்த்து எப்படியான கருத்துக்களை அவர் முன் வச்சிருக்காரு அப்படின்றதுல பார்த்தவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வேடனை வந்து எனக்கு பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவனுடைய பாடல் வரிகளை சொல்லலாம். அதே போல வறுமையில் பிறந்த ஒருத்தன் இந்த அளவுக்கு வருவானா அப்படின்றதுக்கு வேடன் ஒரு சாட்சி அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. அதே போல ஒரு சமூகத்தால ஒதுக்கப்பட்ட, இனத்தால ஒதுக்கப்பட்ட ஒருத்தன் இந்த சமூகத்து, அதாவது ஈழத்தமிழர்கள்ல இருந்து ஒருத்தன் வெளியில மேல வரக்குள்ள அதை வந்து கொண்டாடணும் நம்ம அப்படின்றதுதான். ஒரு ஈழத்திலிருந்து மேல ஒருத்தன் வரக்குள்ள அதை வந்து நம்ம கொண்டாடணும், கண்டிப்பா கொண்டாட தவற விடக்கூடாது.
அப்படின்றது சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.